ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு முட்டை சாதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கறி மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பாதி அளவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீதி பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இது கூடவே ஒரு நாலு தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. அதை அப்படியே ஓரமாக ஒதுக்கி விட்டுட்டு நான் முட்டை வந்து ஒரு ஆறுலேருந்து ஒரு ஏழு முட்டை எடுத்துருக்குறாங்க, உடச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நான் நாலு பேர்த்துக்கு தேவையான அளவு தாங்க முட்டை சாதம் செய்கிறேன். அதனால் நான் ஒரு ஏழு முட்டை சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்த உடனேயே கிளறி கொடுத்துறாதீங்க, கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா கிளறி கொடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த மசாலாவோட கலந்து விட்டுடலாங்க. எல்லாம் ஒன்று போல் கலந்து விடலாம். குழந்தைங்களுக்கு டெய்லி ஸ்கூலுக்கு போகையில் குழம்பு பொரியல் தான் வச்சு கொடுத்துடுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் லஞ்சு பாக்ஸில் அந்த முட்டை சாதம் செஞ்சு கொடுங்க. பொரியலும் கூட எதுவுமே தேவையில்லைங்க, அது அப்படியும் கூட சாப்பிட்டுக்குவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. சாப்பாடு வடித்து வச்ச சாதத்தை ஆற வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதை சேர்த்துக்கலாங்க. சுட சுட சாப்பாடு சேர்க்காதீங்க. சாப்பாடு நல்லா ஆற விட்டுனதுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப குழையாமல் சாப்பாடு குழஞ்சி இருக்கக்கூடாது, கொஞ்சம் அரை வேக்காடாக தாங்க இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா கலந்து விடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். மிளகுத்தூள் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு நல்லா காரஞ்சாரமாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா பாருங்கள், உதிரி உதிரியான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இதில் மல்லித்தழம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, பத்தே நிமிஷத்தில் சுவையான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.